விவசாயிகளே, மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக அஞ்சு மணி. வயிறு வேறு பசிக்க ஆரம்பிச்சிட்டு, அதனால் நம்ம பார்த்தீங்கன்னா இயற்கையான ஒரு ஃபுட் எடுக்க போகிறோம். என்ன பார்த்தீங்கன்னா இந்த பனை மரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ நொங்கு வெட்டியாச்சு. நொங்கு வெட்டுக்கு மட்டும் கை கால் எல்லாமே இளைக்க ஆரம்பிச்சிட்டு. இங்கே பாருங்கள், நல்ல நொங்கு எப்படி இருக்குது. கிட்டத்தட்ட இந்த இதில் கொஞ்சம் பயணி இருக்குது. இதை நம்ம ஊற்றி தான் குடிக்க போகிறோம். பயணிக்கும் அந்த நொங்குக்கும் சரியான டேஸ்ட் இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. விவசாயிகளை நொங்கை தோண்டி போட்டுட்டு அடுத்தால காட்டு தான் பாருங்கள். விவசாயிகளே, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம நொங்கு தோண்டியாச்சு. எல்லாம் பார்த்தீங்கன்னா நாலு கன்று. அதுக்கப்புறம் நம்ம பயணி ஊற்ற போகிறோம். பாருங்கள், நல்லா இருக்குது பயணி. ம் போதும், இதுக்கு மேலே ரொம்ப குடிக்க முடியாது. சரி விவசாயிகளே, இங்கே பாருங்கள், நல்லா இருக்குது பயணி. நொங்கு பதநீர். இதுக்கு பார்த்தீங்கன்னா கடையில் நமக்கு சர்பத்து ஊற்றுவாங்க, அதாவது நன்னாரி. அது வந்து இனிப்பு. நம்ம இனிப்பு ஒன்றுமே சேர்க்கலை, இயற்கையானது. ஒரே ஆளாக பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சட்டி நிறைய குடிக்க போகிறேன். விவசாயிகளே வாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். விவசாயிகளே வாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சரியான இனிப்பு, தேன் தோற்று போயிடும், அவ்வளோக்குள்ள டேஸ்ட்டாக இருக்குது. இயற்கையான பொருள் பாருங்கள், நல்லா இருக்குது. இந்த மாதிரி எல்லாருக்குமே கொடுத்து வைக்கல வாழ்க்கையில் கொடுத்து வச்சவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லோரும் நினச்சிங்கன்னா கரெக்டாக நொங்கு வெட்டி குடிக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா பனை மரத்தில் ஏறும்போது சரியான மூச்சு வாங்கிச்சு. ஏன்டா பனை மரத்தில் இவ்வளோ மூச்சு முட்டை ஏறுதும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் பயணி பார்த்தீங்கன்னா இப்போ மூச்சு முட்டை குடிக்க முடியலையே, அவ்வளோக்குள்ளே ஒரு இனிப்பு, வயிறு வேறு நிறைஞ்சிட்டு. சரி விவசாயிகளை பார்ப்போம் அடுத்த வீடியோவில். சரியான டேஸ்ட்டு. உங்களுக்கு இதே மாதிரி நொங்கு போட்டு பயணி குடிக்கணும்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் நாங்குநேரி பக்கத்தில் வாங்க. நானும் உங்களுக்காக பயணியும் நொங்கும் ரெடி பண்ணி தரேன். நல்லா குடிச்சிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். சரி நண்பர்களே, பார்ப்போம் அடுத்த வீடியோவில். பாய்.